வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான tarot card Reading பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ கும்பம், உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் நீங்கள் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் நீங்கள் எந்த மாதிரியான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அப்படின்றத மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ கும்பம், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல லவ் பார்ட்னர்ஷிப் வந்து அமைவாங்க. அண்ட் உங்களுடைய பார்ட்னர்ஸோட உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான பாண்டிங் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்ட்னர் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங்கும் ஏற்படும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். அண்ட் உங்களோட லவ் சார்ந்த, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதை சக்ஸஸ் ஆக்கிறதுக்கு யாரோ ஒருவருடைய ஹெல்ப், அதாவது மியூச்சுவல் ஃப்ரெண்டில் இருக்கவங்க, இல்லை உங்களுக்கு நல்ல க்ளோஸ்டு ரிலேட்டிவாக இருக்கவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சக்ஸஸ் ஆகிறதுக்கு.
ஸோ கண்டிப்பாக ஒரு வித சக்ஸஸ் இருக்குது இந்த குரு பெயர்ச்சியில். ஸோ அந்த சக்ஸஸை வந்து மற்றவங்க எல்லாருமே அங்கீகரிப்பாங்க, எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க உங்களுக்கு வரக்கூடிய வெற்றியை. ஸோ மிகப்பெரிய ஒரு மனதளவில் ஒரு ரெக்கவரி கிடைக்க போகுது. ஒரு ஏற்பட்ட காயங்கள், வலிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் வந்து கிடைக்க போகுது. அந்த ஆறுதல் கொடுக்குற விதமாக கூட உங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ பயணங்கள் மேற்கொள்றதுனால உங்களுக்கு ஏற்பட்ட மனதளவில் ஏற்பட்ட ஒரு குழப்பங்கள் அண்ட் ஒரு சந்தேகத்திற்குரிய சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுலலாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்களால உங்களுடைய அப்பா ஆர் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க இல்லை அந்த மாதிரி இருக்கிற ஒரு குரு அண்ட் உங்களுடைய குலதெய்வம் இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வம், ஆண் தெய்வம், ஸோ அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் வந்து கிடைக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பண ரீதியான விஷயங்கள் வந்து நிறையா உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சோர்சஸ் அதிகமாக வரும். ஸோ இதனால் வந்து நீங்கள் சேவிங்ஸை மேற்கொள்வீங்கன்னு இருக்குது. இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் சேவிங்ஸே பண்ண முடியல, என்ன சம்பாரிச்சாலும் நிற்க மாட்டேங்குது, கையிருப்பு எல்லாம் போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி நான் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஃப்யூச்சருக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய இல்லை ஃப்யூச்சருக்கான அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறது, ஃப்யூச்சர் செட்டில்மெண்ட்டுக்கான சில பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து வரும். அண்ட் கண்டிப்பாக பணம் ரீதியாக பொருளாதாரம் ரீதியாக சேஃப் அண்ட் செக்யூராக மாற போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக பணம் ரீதியாக, ஏன்னா அந்த அளவுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சில வாய்ப்புகளை கொடுக்க போகுது. சரிங்களா? ஒரு பொருளாதாரத்தில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, ரீதியாக பணம் ரீதியாக நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அந்தஸ்து வந்து உயரப்போகுது, அது பெர்மனெண்ட்டானதாக இருக்க போகுது, மாறப்போகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சுருப்பீங்களோ, உதவிகள் செஞ்சுருப்பீங்களோ, அதற்கெல்லாம் ஒரு பிரதிபலன் பலாபலனாக இந்த விஷயங்களை யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மைகளாக இருக்க போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். யூனிவர்ஸ் வந்து சில விஷயங்களை உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம் இல்லையா, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க, யார் அவங்களை ஏமாத்திருக்கா, சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் முதல்ல வெளியே வாங்க. ஸோ யூனிவர்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வச்சுட்டாங்க. சில துரோகங்கள் பிட்ரையல் பார்த்துருப்பீங்க, பட் அதிலே ஸ்டக்கப் ஆகி இருக்காதீங்க, அதுலேருந்து வெளியே வரணும். ரைட்? அண்ட் ட்ராவல் செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய பணம் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஸோ அது இமோஷன் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இமோஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு தீமைகளை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒரு விஷயம் புதுசாக செய்கிறீங்கன்னா அதில் வந்து லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள். இமோஷ்னலி எல்லாம் அதில் யோசித்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? உணர்வு பூர்வமாக எதுவும் பண்ணாதீங்க. ப்ராக்டிக்கலாக லாஜிக்கலாக யோசிச்சு பண்ணணும். அண்ட் இந்த மனமாற்றம் ரொம்ப உங்களுக்கு கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? தேவையில்லாத மனமாற்றம், இந்த ஷிஃப்டிங் ப்ராசஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க. இடமாற்றம், மனமாற்றம் அதெல்லாம் தேவையில்லாமலாம் பண்ணாதீங்க. சம்டைம்ஸ் அது உங்களுக்கு ஒரு எண்டு கார்டை கூட கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அண்டு ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு புதிய விஷயங்களும் முயற்சிகளும் பண்ணாதீங்க. So already as it is அதெல்லாம் எப்படி இருக்கோ அப்படியே விட்டுருங்க. அந்த ஃபேமிலி சொத்து சார்ந்த பிரச்சனைகள், மற்ற விஷயங்கள். சரிங்களா? உங்களுடைய ஃபேமிலியில், ஃபேமிலினா உங்களுடைய ரிலேட்டிவ் சார்ந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஸோ அதிலெல்லாம் எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்தெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்படி எடுக்கும் போது இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கொலாபரேஷன். சரிங்களா? உங்களுக்கு யார் மேலாம் நம்பிக்கை இல்லை, இந்த விஷயங்கள் மேலாம் நம்பிக்கை இல்லை, ஒரு சரியான பிடிப்பு இல்லை அப்படின்னா அந்த விஷயங்களை செய்யாதீங்க. ஸோ அதில் வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுடைய அழகு சார்ந்த, உடல் சார்ந்த விஷயங்களையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது எப்போ வேணால் எப்படி வேணால் தலைகீழாக மாறலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? அண்ட் தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சும்மா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு, பழைய கடந்த கால விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ அது ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களையும் மாற்றி விட்டுரும். சரிங்களா? அதனால் அதை வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. அண்ட் பிரிந்த நபர் தேடி வராங்க, கடந்த கால விஷயங்கள் வந்து திருப்பியும் வருது அப்படின்னா அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? எதாக இருந்தாலும், ஏன்னா நிறைய அனுபவம் உங்களுக்கு வந்து இருக்குது கடந்த கால விஷயங்கள்ல. அதனால் எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக வெயிட் பண்ணி பண்ணணும், இல்லை டைம் கொடுத்து பண்ணுங்க. உடனே எதையும் வந்து பழசு வந்து வரும்போது உடனே அதை ரீஆக்டிவ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அண்ட் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம், செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அகெயின் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ உங்களுக்கு உங்கள் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிற மாதிரி, இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு நகை வேணும், ஒரு பொருள் வேணும். ஸோ அது ஆடம்பரமான தேவைகளாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்கிறதுக்கான முயற்சி தாராளமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கலாம். உங்களுக்கு அது பெஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் அதை பற்றி வருத்தமோ கவலையோ இல்லை பயமோ வேண்டாம். ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்ற பயம் வேணாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு அது பெஸ்ட்டாகவே இருக்கும். சரிங்களா? ஈவன் அதில் நல்லது கெட்டது வந்தாலும் அதை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும், அதை சமாளித்து வெளியே வந்துட முடியும் அப்படின்னு இருக்குது. ஸோ புதிய முயற்சிகள் தாராளமாக பிஸ்னஸ் சார்ந்த, வேலை சார்ந்த புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆல்ரெடி அதில் நிறைய காயப்பட்டிருப்பீங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயம் பேக் ஸ்டாப் பண்ணியிருந்தா கூட ஸோ அதுலேருந்து ரிமூவ் ஆகி நான் கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஸோ உங்கள் மனசில் உங்கள் மேலே நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்தால் மட்டும் போதும். மற்றபடி அந்த உங்கள் மேலே நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கிறீங்க, உங்களை நீங்கள் கேர் பண்ணிக்கிறீங்க, ஸோ இதன் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கிறீங்க, புதிய முயற்சிகளை எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்து. சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு குரு பெயர்ச்சி பலன்களாக வருது கும்பராசி. ஸோ நீங்கள்